Welcome to Sevanthi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மஞ்சள் சோப் எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம், நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மஞ்சளில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பில் உள்ள கிருமிகளை அகற்றுவதற்கும் தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது இந்த சோப்பு. நான் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் எடுத்திருக்கேன், டர்மரிக் பவுடர் எடுத்திருக்கேன், 150 கிராம் சோப் பீஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் வீட்டில் தயார் பண்ணது தான். இதை இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மெல்டன் சோப் பேஸ்னாவே நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ சோப் பேஸ்ட்டு நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு சோப் பேஸ்ட்டு நல்லா கரைஞ்சாச்சு. இந்த டைமில் 1/4 ஸ்பூன் அளவு டர்மரிக் பவுடரை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துர்லாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ மோல்டில் தேங்காய் எண்ணெயை நல்லா தடவிட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு 3 சோப் அளவு கிடச்சிருக்கு. இதை அப்படியே 3 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. 3 மணி நேரம் கழித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சோப்பு ரொம்ப சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களே இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய ஸ்டைலில் டர்மரிக் சோப் பேஸ்ட்டு தயார் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் வேணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.